பெரும்பாலான தங்க நகைகள் இருபத்தி நாலு கேரட், இருபத்தி ரெண்டு கேரட், பதினெட்டு கேரட் இருக்கு. இதுல எந்த வகையான தங்கம்னு தெரிஞ்சுக்க ஹால்மார்க் முத்திரை உதவுதுங்க. இந்த முத்திரையானது மற்ற எலக்ட்ரானிக் பொருட்களுக்கும் தரத்தை நிர்ணயிக்கும். ஐஎஸ்ஐ தர முத்திரையை போன்றுதான் தங்கத்தின் தரத்தை அறியும் பிஐஎஸ் ஹால்மார்க் முத்திரையும் இருக்குங்க. இந்திய அரசின் தர கட்டுப்பாட்டு அமைப்பு பீரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட் என்பதின் சுருக்கம்தான் பிஐஎஸ். இந்த அமைப்பு தங்க நகைகளுக்கு ஹால்மார்க் முத்திரையை வழங்கி தரத்தை நிர்ணயிக்குது. பிஐஎஸ் முத்திரை வழங்க அரசு நாடு முழுவதும் உரிமை பெற்ற ஹால்மார்க் பரிசோதனை மையங்களை நியமிக்குது. இந்த உரிமை பெற்ற டீலர்கள் மட்டும்தான் தங்க நகைகளுக்கு ஹால்மார்க் முத்திரையை வழங்க முடியும். ஜுவல்லரி கடை உரிமையாளர்கள் தங்க நகைகளை ஆச்சாரிகள் கிட்ட செய்ய சொல்லி அந்த நகைகளை வாங்கிட்டு போய் ஹால்மார்க் பரிசோதனை மையத்துக்கிட்ட கொடுத்து அது எத்தனை கேரட்டுன்னு சோதனை பண்ணி அதுல ஹால்மார்க் முத்திரையை பதிச்சிடுவாங்க. சோதிக்கப்பட்ட நகை இருபத்தி ரெண்டு கேரட்டா இருந்தா அதுல தொண்ணூத்தோரு புள்ளி ஆறு சதவீதம் ஹால்மார்க் நகைன்னு முத்திரை குத்துவாங்க. பதினெட்டு கேரட்டா இருந்தா எழுபத்தஞ்சு சதவீதம் ஹால்மார்க் நகைன்னு முத்திரை குத்துவாங்க. நீங்க இருபத்தி ரெண்டு கேரட் நகைய கடையில வாங்கிட்டு போய் அதை சோதனை பண்ணும்போது பதினெட்டு கேரட்டா இருந்தா அதுக்கு தவறான முத்திரையை வழங்கின டீலரோட லைசன்ஸை பிஐஎஸ் அலுவலகம் ரத்து செஞ்சிடும். தரமற்ற நகைகளை வித்த அந்த நகை கடையும் உங்களுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும். அப்படி நஷ்ட ஈடு தர மறுத்தா நீங்க நுகர்வோர் நீதிமன்றத்துல நஷ்ட ஈடு கேட்டு வழக்கு தொடரலாம். நகைகளை வாங்கின உடனே போய் சோதனை பண்ணுங்க. மேலும் இது போன்ற வித்தியாசமான தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.